எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
மகா பாம்மா, சாரி எடுத்துட்டியா மக்களே?
ஆமா பாட்டி, இந்த பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு மக்களே. என் பிள்ளை கலருக்கு இது அழகா இருக்கும். என்னைக்கு மக்களை இந்த முழு தாவணி உடுக்கணும்? என் பிள்ளை அரை தாவணிலேயே தேவதை போல இருப்பா. முழு தாவணியில பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு மக்களே. என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அவளுக்கு பிறக்க போற பிள்ளையையும் பார்த்துட்டேன்னா இந்த கிழவி சந்தோஷமா உசுர விட்டுருவா.
என்ன பாட்டி சொல்றீங்க? நீங்க எப்பவுமே என் கூட இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல. நீங்க என் உசுறு பாட்டி. இந்த உசுறு போயிட்டுன்னா இந்த மகாவோட உசுரம் உங்க கூடயே வந்துரும்.
என்ன மக்களே சொல்லுங்க, நான் எப்பவும் என் பிள்ளை கூட இருக்க முடியுமா? வயசாயாச்சு, மேல இருக்கவரு எப்ப கூடுவாரோ அப்ப பெய்தானே ஆகணும். இது இயற்கை தானே மக்களே.
எதுவும் இயற்கையாகவே இருந்துட்டு போட்டுமே பாட்டி. ஆனா என் பாட்டி மட்டும் என்னை விட்டு போக கூடாது. எப்பவும் கல்யாணம் கல்யாணம் பேசாதீங்கன்னு சொன்னேன் இல்ல. எனக்கு கல்யாணமே வேண்டாம். எனக்கு எப்பவுமே என் பாட்டி, அம்மா, அப்பா, தம்பி போதும். இந்த உலகத்துல இதை விட பெருசு எதுவுமே இல்லை பாட்டிம்மா.
சரி மக்களே, அழாத எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் மட்டும் குடம் போல வருது. கண்ணீரை தொடமா, பாட்டி எப்பவுமே பிள்ளை கூட தான் இருப்பேன். <laughs> மக்களே, உனக்கு கல்யாண வயசும் வந்தாச்சு. எப்படினாலும் இன்னும் ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ உன் அப்பையும் உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறான். அப்பவும் இப்படிதான் வந்து அழுதுட்டு நிப்பியா?
<laughs> பாட்டிமா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்னு ஒரு எண்ணமே இல்லை. அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா பாத்துக்கலாம்.
அப்போ வரும்ல?
அதான் அப்பா பாத்துக்கலாம்னு சொன்னேன்ல. என்ன அத்தை, பாட்டியும் பேத்தியும் என்ன பண்றீங்க?
அது ஒண்ணு இல்ல மல்லி, நம்ம மகா இருக்கால, கல்யாணமே பண்ணிக்க போறது இல்லையா? இதோ இந்த வீட்லயே நம்ம கூடவே இருக்க போறாளாம். இந்த உசுறு போயிட்டுன்னா அவளும் என் கூடயே வந்துருவேன்னு சொல்லுதம்மா. காலம் கழியதுக்குள்ள ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஒரு பிள்ளைய பெத்து கொடுன்னா அழுது கூப்பாடு போட்டுதான் அந்த பிள்ளை.
<laughs> ஆமா ஆமா, நீ கல்யாணம் கட்டிக்காம இங்கேயே இருந்துக்க. தம்பி வயசானதும் கல்யாணம் பண்ணிக்குவான். அப்புறம் இந்த வீட்டுக்கு வர போறவ என்னடா இவ வயசானாலும் நம்ம கூடயே இருக்கா, இவளுக்கும் சேர்த்து சோறாக்கி போடணுமான்னு கண்ணை கசக்கிக்கிட்டு முத நாளே இவ பிறந்த வீட்டுக்கு ஓடி போயிருவா நினைச்சுக்க.
நீயும் சரியாதான் சொல்லுக மல்லி. ஆமா மக்களே, அது அது நடக்க வேண்டிய நேரத்துல சரியா நடக்கணும். அல்லது உன் அப்பனையும் ஆத்தாளையும் தான் ஊர்ல உள்ளவங்க தப்பா பேசுவாங்க.
போங்க பாட்டி, எப்படியோ ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி என்னை தள்ளி விட பாக்குறீங்க. அம்மா சாரி எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா பாட்டி கையில இருக்கு. நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு மகாமா. யாரு செலக்ட் பண்ணா?
வாணியும் ராணியும் தாம்மா செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை இருந்துச்சு, சூப்பரா இருந்தம்மா. ஆனா நீங்க மூவாயிரம் ரூபாய் தானே கொடுத்தீங்க, அதனால இதையே எடுத்துட்டேன்.
அப்போ எதுக்குமா இதை எடுத்த? திருப்பி வந்திருக்கலாம்லம்மா. அம்மா கிட்ட காசு வாங்கிக்கிட்டு திருப்பி போய் எடுத்திருக்கலாம்ல.
இருக்கட்டும் பாட்டி, அம்மா காசு இருந்திருந்தா கையில முதலையே கொடுத்துருப்பாங்கல்ல. இதுவும் நல்லா தானே இருக்கு, எனக்கு இதுவே போதும். பாத்தீங்களா அத்தை, ஒண்ணுக்கு ஆசைப்படாம நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைய கடவுள் தந்திருக்காரு. நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம்ல.
நெசந்தா மல்லி, பாசக்கார பிள்ளைங்க.
என்ன ராணி, ஒரே யோசனையா இருந்தது மாதிரி இருக்கு. ஏதாவது பலமா யோசிச்சுட்டு இருக்கிறியோ?
இல்ல அக்கா, இன்னைக்கு துணி கடையில வச்சு ஒண்ணு நடந்துச்சு, நீ கவனிச்சியா?
இல்லையே ராணி, என்ன நடந்து? நீ இப்போ சிந்திக்கிறதெல்லாம் குதர்க்க மாட்டுல இருக்கு. இப்போ அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சுல சொல்லுவ.
இந்தா பாரு, நான் கரெக்டா தான் சொல்லுவேன். கேட்க விருப்பம் உண்டுன்னா கேளு, சொல்றேன்.
சொல்லு, என்ன நடந்து?
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு சாரிய மகா அக்கா கிட்ட நல்லா இருக்கான்னு கேட்டேன்ல, அது யாரோட செலெக்ஷன் உனக்கு தெரியுமா?
யார் செலக்ட் பண்ணா? நீ தானே?
ஆமா, இவ கண்டா. ஜீவன் அண்ணா செலக்ட் பண்ணி அதை என்கிட்ட கொடுத்து மகா அக்காக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. உண்மையாவேக்கா, ஜீவன் அண்ணாவுக்கு மகா அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அல்லாட்டி இப்படி கேட்பாங்களாக்கா?
அது அப்படி ஒன்றும் இல்லை ராணி, நீ தேவையில்லாம ஏதாவது கற்பனை ஒன்றும் பண்ணிக்காத. மகவும் ஜீவனும் சின்ன பிள்ளைங்க இருந்தே ஒன்றா விளையாடினவங்க. ஏன் மகா டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் ஜீவனோட புக்ஸு அவங்களோட ஸ்டடி மெட்டீரியலை தான் கொண்டு வந்து படித்தா. இன்னும் ஸ்கூல் படிக்கிறப்ப ஏதாவது லீவ் வந்துன்னா கூட மகா அவங்க அம்மா கூட ஜமீன் வீட்டுக்கு போறேன்னு போயிடுவா. இப்படி அவங்க சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க. நாம இதை எப்படி தப்பா எடுத்துக்க முடியும்?
ஐயோ, அது அப்போ, இது ஆறு வருஷத்துக்கு பிறகு. நீ எப்பவுமே ஆதி காலத்தையே நினைச்சுக்கிட்டு இரு.
உன்னை திருத்த முடியாதுடி, திருத்தவே முடியாது.
இந்த பாரு, அவங்க பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்ச கூட எடுத்து கொடுக்க நினைச்சிருக்கலாம். எனக்கு அது பெருசா தெரியல. ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணலான்னு பாக்குறேன், ஆனா நடக்க மாட்டேங்குது. எல்லாம் என் கண்ணுக்கு தான் பளிச்சுன்னு படுது. இவ ஒரு கூமுட்டை, இவளுக்கு புரிய வைக்கணும்னா எனக்கு வயசாவி பல்லு விழுந்துரும்.
ஏ பொடிசு, யாருக்கு பல்லு விழுந்துரும்?
அதாம்மா, நீங்க என்கிட்ட கேட்டு கேட்டு படின்னு அக்கா கிட்ட சொன்னீங்கல்ல, அவளும் கேக்குறா. நானும் விளக்கமா சொல்லி கொடுத்து பாக்குறேன், அதுவும் எக்ஸாம்பிளோட சொல்லி கொடுக்குறேன். ஆனா மரமண்டையில ஒண்ணுமே ஏறல. அவளுக்கு இன்னும் புரிய வைக்கணும்னா அதுக்குள்ள எனக்கு பல்லு விழுந்து வயசாயிரும்ல, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எம்மா, இவளை கூட்டிட்டு போமா. ஏட்டி, பிள்ளை எக்ஸாம்பிளோட சொல்லி தரல, இதுவும் உனக்கு புரியலன்னா எப்படி இட்டி படிச்சு கரையேற போற? எனக்கு என் சின்ன பிள்ளைய நினைச்சா பயமே இல்ல. அவ எப்படியாவது அடிச்சு பிடிச்சு கரையேறிடுவா. ஆனா இந்த பெருசு குண்டு சட்டியில குதிரை ஓட்டின மாதிரி உருண்டுகிட்டு கிடப்பாளோன்னு பயமா இருக்கு. எம்மா, உங்களுக்கு இது ஓவரா தெரியல? அவ கூட சேர்ந்து ஜால்ரா போடுறியல்ல. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சிட்டேம்மா. ஏட்டி, என்னத்த புரிஞ்சுக்கிட்ட? அதாவது வாயுள்ள புள்ளதான் பொழைக்கும்னு.
அப்போ அக்கா, எனக்கு வாய் உண்டு, உனக்கு வாய் இல்லைன்னா சொல்ற?
ஆ, அத புரிஞ்சுக்கிட்டா சரி.
அப்போ வாய் இல்லாம எப்படி கொட்டிக்கிற?
ஆ ஜோக்கு, அதுக்கு நீயே கை தட்டி சிரிச்சுக்க. ஆளும் தொப்பி மண்டையும் போ தள்ளி. எடி நல்லா தானே இது வரைக்கும் பேசிட்டு இருந்திய, அதுக்கடையில சண்டை வந்துரும்மா. எம்மா எந்தாலையும் கொண்டாடுங்க. எடி நீங்க இப்ப சாப்பிட வாரீங்களா? கிழங்க வச்சு மீன் கறியும் வச்சு வச்சிருக்கேன், வாரீங்களா? எம்மா எனக்கு கிழங்கு கூட பீஃப் கறி வச்சு தாமா. எடி இருக்கதை வச்சு சாப்பிட தெரியாதா? நான் இனி இந்த ராத்திரி பீஃபுக்கு களவாங்க தான் போனோம். எம்மா ராணியை விடுங்க, அவ எப்படியாவது அடிச்சு பிடிச்சு மாட்டை பிடிச்சுக்கிட்டு வந்துடுவா. உங்களுக்கும் உடனே அதை அடிச்சு கறி வச்சு தந்துடுவாள்ல. ஏம்மா ஜனனி பிரிச்சு போட்டிருக்கால, இந்த தலையை எண்ணெய் தேய்ச்சி ஒழுங்கா பின்னி போடுமா. நீ சும்மா கிச்சன் கிட்ட போனாலே போதும், தன்னாலே தலை பத்திக்கும். எண்ணெய தலையில காட்டாம இருந்தா எப்படிமா முடி வளரும்? இப்ப யார் பாட்டி தலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறா? இதுதான் ஃபேஷன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த பாரு, முப்பது வயசுலயே முடி கொட்டிரும், எல்லா முடியும் வெள்ளையாயிரும் பாத்துக்கோ. அதுக்கெல்லாம் இப்ப ட்ரீட்மெண்ட் இருக்கு பாட்டி, you don't worry. எவ்வளவு சொன்னாலும் அவ கேட்கவே மாட்டேங்காமா. நீங்களாவது சொல்லி கொடுங்க. எப்பவும் ஃபேஷன் ஃபேஷன் தலையில எண்ணெய் தேய்க்கிறதும் கிடையாது, தொப்பை வந்துடக்கூடாதான், ஸ்லிம்மா தான் இருக்கணுமா. அவளுக்கு தானே ஆயிரத்தெட்டு கண்டிஷனை போட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. போங்கம்மா, எப்பவும் நீங்க என்ன குறை சொல்லிட்டே இருக்கீங்க, நீங்க வெரி பேட். அப்பாடி என் பிள்ளைக்கு கோவம் வந்துட்டு நீங்க வாடி செல்லாம். என் ஒத்த பிள்ளைய நான் குறை சொல்லுவேனா? ஜனனிமா, இன்னும் ஆறு மாசத்துல கோர்ஸ் முடிய போகுதில்ல, அடுத்து என்ன பண்ண போறது ஐடியா? அத்தை, ஜீவனுக்கு என்ன விருப்பமோ அதையே பண்றேன்னு ஜீவன் கிட்ட சொல்லிட்டேன். இந்த ஆறு மாசத்துல என் கேரியருக்காக அவன் என்ன ஸ்டெப் எடுக்கிறானோ எடுக்கட்டும், நானும் நோன் சொல்ல போறதில்ல. அடடா, இது எப்போ நடந்துச்சு? ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? படிப்பு விஷயத்துல ஜீவனுக்கு விருப்பத்துக்கு விட்டு கொடுத்துட்டேன் பாட்டி, மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். ஏன் நீ படிப்பு விஷயத்துல ஜீவனுக்கு ஜனனி மேல இவ்வளவு அக்கறை இருக்குதுன்னா அவன் மேல விருப்பம் இல்லாமலா அது எப்படி அத்தை பிள்ளைய விட்டு கொடுப்பான்? அவன் என் மருமவன் இல்ல. ஏம்மா மீனா, நம்ம வீட்டுல எல்லாருக்கும் எல்லார் மேலயும் அக்கறை உண்டுமா, நீ தான் சில நேரம் அதை புரிஞ்சுக்காம பேசிடுவ. ஏம்மா நீங்க என்ன குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கேன், என் உலகமே அவதான். அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன். ஏம்மா மீனா, ஒத்த பிள்ளை பெத்துக்கிட்டாலும் பிள்ளைதான், பத்து பிள்ளை பெத்துக்கிட்டாலும் பிள்ளைதான். பத்து பிள்ளை பெத்துக்கிட்டோன்னு யாராவது பிள்ளைய தூர போட்டுருவாங்களா என்ன? ஏம்மா நான் சொன்னது ஆமான்னு கேட்டுட்டு இருக்காம அதுக்கு கரெக்டா பதில் மட்டும் சொல்லுங்க. மல்லி வந்துட்டியாமா? ஏதாச்சும் சாப்பிட்டியாமா? சாப்பிட்டுட்டு தான் வந்தேம்மா. மல்லி, காலையில பண்ணின டிஃபன் இருக்கு, அதை தோட்டக்காரங்க யாருக்காச்சும் கேட்டு கொடுத்துரு. சரிங்கம்மா. மல்லி நில்லு, நான் உன்கிட்ட பல வாட்டி சொல்லியிருக்கேன், நாங்க வீட்டில் உள்ளவங்க பேசிட்டு இருக்கும்போது நீ இடையில வரக்கூடாதுன்னு. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஒண்ணுல சொல் புத்தி இருக்கணும், அப்படி இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். இந்த ரெண்டுலையும் ஒண்ணு கூட இல்ல உன்கிட்ட. ஐயோ, நான் புத்தி இல்லாம வந்துட்டேம்மா. நீங்க இப்படி பேசிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கல. நான் எப்பவும் வர்ற மாதிரி வந்துட்டேன். என்னால உங்களுக்கு கஷ்டம் ஆயிட்டுன்னா மன்னிச்சிருங்கம்மா. இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல, செய்யற தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் ஒரு கண்ணீரை வடிச்சிரு. மீனா, நீ பண்றது ரொம்ப தப்பு. மல்லி நீ போமா, நீ போய் உன் வேலையை தொடங்கு. அண்ணி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்குள்ள ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அந்த கோவத்தை அடுத்தவங்க மேல காட்டாதீங்கன்னு. தேவையில்லாம அவகிட்ட கத்தி அவளை அள வச்சிட்டீங்கல்ல? ஆமா ஆமா, நான் தான் தேவையில்லாம அள வச்சிட்டேன். வேலைக்கு வரவளுக்கு முன் வாசலோட என்ன வேலை? அவளுக்கு பின் வாசலோட வந்துகிட்டு பின் வாசலோட போக வேண்டியதானே? தராதரம் பார்க்காம எல்லாரையும் தலையில தூக்கி வைங்க.
அத்தை, நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம கிட்ட வேலை பாக்குறாங்கன்னா அவங்க என்ன நம்மளை விட தரம் தாழ்ந்தவங்களா? நம்ம தாத்தாவோ இல்ல அப்பாவோ யாரையும் குறைச்சலா இது வரைக்கும் எடை போட்டதே இல்ல. நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களை எல்லாரையும் ஒன்னாதான் நினைக்கிறாங்க. நீங்க மட்டும் ஏன் இப்படி தரக்குறைவா பேசுறீங்க? அவங்க மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கும்.
ஏமா மீனா, ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்க, நாம செய்யக்கூடிய அன்றாட வேலைக்காக தான் நாம அவங்கள வச்சிருக்கோம். அவங்க ரெண்டு நாள் வரலன்னு வச்சுக்க, நீ இப்படி காலுக்கு மேல கால் போட்டுட்டு இருந்து சாப்பிட முடியுமாமா? இந்த வீடே நாரி போயிருக்காது. அவங்க நம்ம வீட்டு வேலையை செய்யறாங்கன்னு அவங்க நமக்கு அடிமைன்னு அர்த்தம் இல்ல. மல்லி யாரு? இன்னைக்கு நான் தான் நமக்கு பழக்கம். இருபத்தி ரெண்டு வருஷமா அவ நம்ம கூட இருக்காமா. இந்த வீட்டுல யாருக்கு என்னென்ன வேணும்னு எனக்கு கூட தெரியாது. ஆனா அவ அதை பார்த்து பார்த்து பண்றா. இதுக்கு மேல நான் உனக்கு விளக்க வேண்டிய தேவையில்லை. நான் சொல்லி தான் இதை புரிய வைக்கணும்னு இல்லை, எல்லாமே உனக்கு தெரியும்.
அடடா, என்ன மல்லி வழக்கம் போல அழ தொடங்கிட்டியா கண்ணீரத்தோட? இல்லம்மா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. எங்களை மாதிரி பட்டவங்க பிறந்திருக்கவே கூடாது இல்லம்மா. கடவுள் படைச்சிருந்தா எல்லாரையும் ஒண்ணு போல படைச்சிருக்கணும்ல. இங்க பாரு மல்லி, அண்ணிய பத்தி தான் உனக்கு தெரியுமே. எங்களை விட நீ தான் எல்லாரையும் புரிஞ்சு வச்சிருக்கிறியே. அதுக்கப்புறம் என்ன? அதுக்கிடையில கடவுளை பத்தி குறை சொல்லிட்ட பாத்தியா? மேல இருக்கிறவருக்கு தெரியுமா யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தா யார் யார் எப்படி சந்தோஷமா இருப்பாங்கன்னு. என்னமாம்மா நீங்களும் ஏதேதோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் மண்டையில ஏறல. இந்த பாரு, வேலையெல்லாம் அப்புறமா செய்யலாம். நான் சொல்றத முதல்ல கேளு. என்னம்மா சொல்ல வர்றீங்க? நான் ஒன்றும் மனசுல வச்சுக்கலாமா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. மல்லி, நீ எவ்வளோ வருத்தப்பட்டிருந்தா கடவுளை சொல்லி அழுதுருப்ப. நீங்க வசதி வாய்ப்பு இல்லாம கையில கிடைக்கிறத வச்சு குடும்பம் நடத்துறவங்களா இருக்கலாம். கையில செல்வம் செழிப்பு குறைஞ்சிருந்தாலும் சந்தோஷத்துக்கு குறைச்சலுண்டா? புருஷன், ரெண்டு பிள்ளைங்க, மாமியாருன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க. எங்களை பாருமா, கைக்கும் காலுக்கும் வேலை செய்யறதுக்கு ஆளுங்க, காரு, பணம், நகை நட்டு, சொத்து. ஒரு நேரத்துல இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்க தோணும். வீட்டில் மாமா, என் புருஷன், மீனா மாப்பிள்ள, ஏன் சொல்ல போனா என் புள்ள ஜீவன், இவங்க எல்லாரும் ஒரு நாள் நிம்மதியாக தூங்கியிருப்பாங்களான்னு கேட்டா இல்லை. வேலை வேலை கம்பெனின்னு குடும்பத்தை மறந்து அலையிறாங்க. எல்லாரும் சேர்த்து வீட்டில் இருந்து பார்த்தே நாளாச்சு. சொல்ல போனா இன்னும் நிறைய உண்டு. ஐயோ அம்மா, என்னாச்சும்மா? மன்னிச்சிருங்க. உங்க மனசுல இவ்வளோ கவலை மறைச்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கலம்மா. இப்ப சொல்லு, யார் நிம்மதியா இருக்கிறா? கண்டிப்பா நாங்க தாம்மா. அப்புறம் என்ன, சந்தோஷமா போய் வேலையை பாரு. எப்படியோ நீயும் அழுது என்னையும் அழ வச்சிட்டல, என்னை மன்னிச்சிருங்கம்மா. இந்த பாரு, இந்த மன்னிப்பு கேட்கறது மண்டி போடுறதெல்லாம் என்கிட்ட வச்சிருக்க கூடாது. ஒழுங்கா போய் வேலையை பாரு. ஆமா மல்லி, மகாவுக்கு எப்போ இந்த கோர்ஸ் முடியும்? இன்னும் ஆறு மாசம் இருக்குமா? அப்புறமா என்ன பண்ண போறா? என்ன யோசிக்கலமா. அவ மேல படிக்கணும்னு கேக்குறா. அவ வேலைக்கு போனா எனக்கு உபகாரமா இருக்கும்னு நினைக்கிறேன். மல்லி, அவ மேல படிக்க விரும்பினா அவளை தடுக்காத. இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு படிப்பு தாமா முக்கியம். படிப்புக்கு ஏதாவது காசு தேவைன்னா கேளு, தயங்காம கேளு. கேப்பியா? ஏய், வாயை திறந்து பதில சொல்லுமா. சரிம்மா.
ஆமா, மகா எப்படி இருக்கா? பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. முன்னாடியெல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வருவா. கடைசியா ஜீவன் வந்த நாள் அவளை பார்த்தது. ஆமா, நேத்து மழைன்னு அவளுக்கு லீவ் விட்டுருந்தாங்கல்ல, வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அது வந்துமா, அவளுக்கு முப்பதாம் தேதி காலேஜ் டே. காலேஜ்ல முழு தாவணி கட்டணும்னு சொன்னாங்களாம். அதான் நேற்று ராசாத்தி அக்கா பிள்ளைங்க கூட சேர்ந்து புடவை எடுக்க போயிருந்தாமா. மல்லி, இது வரைக்கும் மகா முழு தாவணி கட்டினது இல்லல்ல? ஆமாம்மா, இப்பதான் முதல் தடவையா கட்ட போறா. அவளை முழு தாவணியில பார்க்கவே ஆசையா இருக்கு மல்லி. சீக்கிரமா வேலையை பாரு, எனக்கு ஒரு சின்ன வேலையை வெளியில போக வேண்டியது இருக்கு. நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டு போயிரு, சரியா? சரிம்மா, நீங்க போங்க, நான் வேலையை பாத்துக்கிறேன்.
என்ன இந்த அத்தை மல்லி அஞ்சிக்க முகத்துக்கு நேரா இப்படி பேசிட்டாங்களே. இந்த வீட்டுல பிறந்தவங்க தானே இவங்க. எல்லாருக்கும் இருக்க கருணையில ஒரு துளி கூட இவங்கிட்ட இல்லையே. பாவம் என் மகாவோட அம்மா, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அவ இனி இந்த வீட்டுக்கு வந்தாலும் அவளையும் இப்படிதான் கேள்வி கேட்பாங்களோ. ஒரு பெரியவங்க, அதுவும் நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம கண்ணு முன்னாடி அழும்போது என்னால தாங்கவே முடியல. நான் என் அழகிய கல்யாணம் பண்ணி என்னைக்கு அவ வறுமையை தீக்க போறேன்? கடனா காசு வேணுமான்னு கேட்டா கூட வேண்டான்னு பிடிவாதம் பிடிக்கிறா. நாம ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட ஏத்துக்க மாட்டேங்கிறா. மகா, ஐயோ அம்மா வர்றாங்க.
ஜீவன், என்ன பண்ணிட்டு இருக்கப்பா?
சும்மாதாம்மா இருக்கிறேன். ஏம்மா?
இல்லப்பா, ஃப்ரீயா இருந்தா என் கூட கொஞ்சம் வெளியில வாயேன்.
எங்கம்மா போறீங்க?
உனக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நான் டிரைவரை வச்சு கார்லயே போறேன்ப்பா.
அம்மாக்கு தேவைக்கு ஒரு பிள்ளை இல்லாம வேற என்னம்மா எனக்கு வேலை வேண்டி கிடக்கு? சொல்லுங்கம்மா, எங்க போகணும் உங்களுக்கு?
நீ கிளம்பி வாப்பா, நான் சொல்றேன்.
சரிம்மா, ஏதோ அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுறேன்.
தம்பி கிளம்பலாமாப்பா?
சரிம்மா, கிளம்பிடலாம்.
எந்த கடைக்கு போகலாம் தம்பி? கார் பார்க்கிங் பண்ண வசதியான கடை பார்த்து போகலாம்ப்பா.
அம்மா, அப்படின்னா அண்ணாச்சி கடைக்கு போலாம். அங்க கார் பார்க்கிங் இருக்கு, துணியும் நல்லா இருக்குமா?
பரவாயில்லையே, துணி எங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறியே.
அதுவும் அம்மா, நேற்று ரகுக்கு கூட கடைக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தேன், அவன் கூட முகூர்த்த புடவெல்லாம் அங்கதான் எடுத்திருக்கான்.
சரிப்பா, அங்கேயே போயிடலாம். ஜீவன், சாரி எடுக்கணும்ப்பா. சாரி செக்ஷன் எங்கே இருக்குதோ?
கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குமா. என்னம்மா பாக்குறீங்க?
சாரி எடுக்கணும்ப்பா.
எந்த மாதிரியான சாரி எடுத்து போடணுமா?
மங்களகரமா நல்ல பட்டு புடவை எடுத்து போடுப்பா.
என்ன ரேட்டுக்கு பாக்குறீங்கம்மா?
என்ன ரேட் ஆனாலும் பரவாயில்லப்பா, நல்ல புடவையை எடுத்து போடு.
அம்மா, இந்த புடவையை பாருங்க.
வேண்டாம்ப்பா, இந்த கலர்லாம் வேண்டாம், வேற நல்ல கலராக எடுத்து போடு.
யாருக்குமா புடவை எடுக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களுக்குடா.
நேத்து பார்த்த அதே புடவை மகா உடுத்திக்கிட்டானா அவளுக்கு சூப்பரா இருக்கும். அம்மா கிட்ட சொல்லி மகாக்கு வாங்கி கொடுத்துடலாமா? ச்சே வேண்டாம், தேவையில்லாம கழுத்தை கொடுக்கறதுன்னு சொல்றது இதுதான். கம்முன்னு இரு ஜீவன். அம்மா, இந்த சாரியை பாருங்க. இந்த சாரி பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சூப்பரா இருக்குடா, இதையே வாங்கிக்கலாமா? நான் இத்தனை சாரி பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. நீ ஒன்று செலக்ட் பண்ண அவ்வளவு அழகா இருக்குடா.
அம்மா, அம்மா,
ஏன்பா அமைதியா இருக்க? சொல்லுப்பா ஜீவன்.
என் செலெக்ஷன் எதுவா இருந்தாலும் ஏத்திடுவீங்களாம்மா?
என்னடாச்சு? நீ கேட்டதை எப்போ மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்? சொல்லுப்பா, என்னால் ஏதாச்சும் ஆக வேண்டியது இருக்கா?
இல்லம்மா, நான் சும்மா தான் கேட்டு பார்த்தேன்.
ஜீவன், மனசுல ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் பில் பே பண்ணிட்டு வந்துடவா?
இல்லப்பா, நான் காசு கொண்டு வந்திருக்கேன், நானே பே பண்ணிடுறேன்.
வேற ஏதாவது எடுக்கணுமாமா? கிளம்பிடலாமா?
ஆமாப்பா, கிளம்பிடலாம். ஜீவன், அந்த கடை தெரு வழியா போப்பா.
அங்க யாரம்மா பார்க்கணும்?
அதான் முக்கியமானவங்களை பார்க்கணும்னு சொன்னேன்ல, இதுல நிப்பாட்டுப்பா.
இது மகா வீடு இல்ல? அம்மா முக்கியமானவங்கன்னு சொன்னது இவங்க தானா? அம்மா நான் இங்கே வெயிட் பண்றேன்.
காரை பார்க் பண்ணிட்டு நீயும் வாப்பா. அம்மா, என்னம்மா ஏதாவது முக்கியமான விஷயமா? ஃபோன் பண்ணியிருந்தா நானே நேரில் வந்திருப்பேன்லம்மா. என்னம்மா நீ, நானும் ஒன்றை போல ஒருத்தி தான். காலையிலே முழுக்க முழுக்க உனக்கு உபதேசம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் நீ உன்னை மாத்திக்கவே மாட்ட இல்ல? மல்லி, வேலை வேலைன்னு இருந்தாலும் வீட்டை எவ்வளவு சுத்தமா வச்சிருக்க. சரி அதெல்லாம் இருக்கட்டு, என்னம்மா வாசலே நின்று பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்கம்மா. அம்மா இதில் உட்காருங்கம்மா, கொஞ்சம் நில்லுங்கம்மா, இதெல்லாம் தொடச்சிக்கிட்டு. ஏ மல்லி, என்ன செய்யற? அங்கெல்லாம் சுத்தமாக தானே இருக்கு. இல்லம்மா, நீங்க உட்கார போறீங்கல்ல, அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி தாரேன். ஏய், நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நானும் உன்னை போல ஒரு மனுஷிதாம்மா, ஏன் அடுத்தவங்கள போல என்ன பிரிச்சு பாக்குற நீ? சும்மா இருங்கம்மா, நீங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ தாராளமா உட்காருங்கம்மா. அம்மா தம்பி எங்கம்மா? தம்பியை உள்ள கூப்பிடுங்கம்மா. உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரேம்மா. ஏய் இங்க பாரு, ஒன்றும் வேண்டாம். வீட்டில் யாரும் இல்லையா? அத்தையை கூட்டிட்டு சஞ்சு கோயிலுக்கு போயிருக்கான், மகா பின்னாடி நிக்கிறாமா. தம்பி வாங்கப்பா. அம்மா நான் மகாவை கூட்டிட்டு வரேன்.
பார்த்தேன் நிலா முகம், தோற்று போனேன் ஏதோ சுகம். ஏ தென்றல் பெண்ணே, இது காதல்தானடி.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டி. உனக்கு ஒரு வாட்டி கூட அந்த அத்தை வந்து பார்க்கணும்னு தோணலல்ல? இல்ல அத்தை, நான் அம்மா கிட்ட எப்பவுமே நீங்க, ஜீவிதா, ஜனனி எல்லாரையும் பத்தி கேட்பேன். கேட்டா மட்டும் போதுமா? வந்து பார்க்கணும்ல. எப்பவுமே வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்த பிள்ளை இப்போ என்ன யோசனை வீட்டுக்கு வர்றதுக்கு? அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போனா? சரி அத்தை. ஆமா, ஆள் என்ன பெரிய ஆள் ஆயிட்டீங்க போல, புடவெல்லாம் கட்ட போறீங்களா? ம். இந்தா இந்த புடவையை பிடி. முத முத கட்டுற புடவை இந்த அத்தையோட புடவையா தான் இருக்கணும். அத்தை என்னம்மா யோசிக்கிற? வாங்கிக்கோ. Thanks அத்தை. இந்தாங்கம்மா, ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. இது என்னம்மா மகா கையில? அத்தை புடவை எடுத்துட்டு வந்திருக்காங்கம்மா. என்னம்மா இது? நீ எங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணும்போது ஏன் நான் உனக்கு பண்ணக்கூடாதா? அவ எங்க வீட்டில் வளர்ந்த பிள்ளை, நான் கொடுக்கறது என்னோட கடமை. இந்த புடவையை தான் அவ காலேஜுக்கு கட்டணும். அவ எடுத்த புடவைய நீ கட்டு. ரொம்ப நன்றிம்மா. இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிக்கிட்டு. மகா புடவை எடுத்து பார்த்துக்கிட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
காதலி, என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன் அடி நான் தூங்கினான்.
நான் தூங்கினால் அதை தினம் தினம் மார்புடன் அணைத்துக் கொள்வேன்.
இவர் ஏன் சிரிக்கிறாரு? ரொம்ப பிடிச்சிருக்கத்த. அதை ஏன் அதிர்ச்சியில சொல்ற? சிரிச்சுக்கிட்டு சொல்லுமா. புடவை கட்டுற அன்னைக்கும் உன்னை வந்து பார்த்துட்டு தான் நான் போவேன். <laughs> சரி அத்தை, இது போதும் மகா, நாங்க கிளம்புறோம். தம்பி, இந்த ஜூஸை குடிங்க. அம்மா, நீங்களும் தான். சரி மகா, நாங்க இனி கிளம்புறோம். இந்த சாரி அத்தை எடுத்து கொடுத்துருப்பாங்களா அல்லது ஜீவன் சொல்லி தான் எடுத்து கொடுத்துருப்பாங்களா?
என்ன மகா, சாரி பிடிச்சிருக்கா?
ம்.
முப்பதாம் தேதி இந்த சாரியோட உன்னை பார்க்கலாம், அப்படிதானே?
என்ன?
அதான் நான் இல்லம்மா, என் அம்மா இந்த சாரியோட உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல.